நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஏலமன்னா, பெருங்கரை பகுதிகளில் கடந்த 2 வாரங்களாக சிறுத்தை முகாமிட்டுள்ளது. ஆடு, மாடு, கோழி, நாய்களை சிறுத்தை வேட்டையாடி வருகிறது. புதன் இரவு ஏலமன்னா குடியிருப்பு பகுதிகளில் நடந்து சென்ற சிறுத்தை அரசு பள்ளி வளாகத்தில் படுத்து ஹாயாக ஓய்வெடுத்தது. பழங்குடியின கிராமத்தை சேர்ந்த சரிதா என்ற பெண் வீட்டு கதவை திறந்தபோது வாசலில் படுத்திருந்த சிறுத்தை அவரை தாக்கியது. சரிதாவை வனத்துறையினர் மீட்டு ஊட்டி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மேலும் வள்ளியம்மாள், துர்கா ஆகியோரையும் சிறுத்தை தாக்கியது. இருவரையும் பந்தலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். ஏலமன்னா பகுதியில் ராஜேந்திரன் என்பவர் சிறுத்தையை பார்த்து ஓடியதில் காயமடைந்தார். சிறுத்தையை பிடிக்க வலியுறுத்தி பந்தலூர்- கொளப்பள்ளி சாலையில் எம்எல்ஏ ஜெயசீலன் தலைமையிலும் பந்தலூர்- பாட்டவயல் சாலையில் பொதுமக்கள் இணைந்து சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இதனால் தமிழக கேரளா சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நிச்சயமா இது வந்து கலெக்டர் இதுக்கு அத்தாரிட்டி கிடையாது. இதுக்கு வந்து வைல்ட் லைஃப் வார்டன் தான் பர்மிஷன் கொடுக்கணும். வைல்ட் லைஃப் வார்டன் பர்மிஷன் கொடுக்கறதுக்கு 1000 ப்ரொசீஜர் இருக்கு. இந்த மாதிரி ஒரு மக்கள் போராட்டம் இல்லாம அங்க நடக்காது. நாங்க இன்னைக்கு இங்க இதை வச்சா நாங்க எங்க மக்களை காப்பாற்றணும் இல்லையா சார்? ஏன் சார் இன்னைக்கு 4-3 பேரை பிடிச்சிருக்கோம், கணக்கு பிடி வச்சுக்கலாம். நாளைக்கு மறுபடியும் பிடிக்கும், என்ன பண்ண முடியும்? நாளைக்கு வந்து உட்கார முடியுமா? இன்னைக்கு வந்து அதை பிடிக்கிறதுக்கு ஆர்டர் வந்து பிசிசி வைல்ட் லைஃப் வார்டன் தான் போடணும். அவர் வந்து ஆர்டர் போட்டா இறங்கி போறோம். ஆர்டர் போட்டா ஆர்டர் வந்து ஃபேக்ஸ் அனுப்ப சொல்லுங்க, கிளம்பி போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். ஒரு பெரிய வேலையே கிடையாது.
நீங்க பண்ற ஆளுகளுக்கு நாங்க தான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைமை.
ஆள் இருக்காங்க.
ரெண்டு ரெண்டு பொட்டாசு வச்சுட்டு என்ன சார் இந்த புலியை பிடிக்க போறீங்க நீங்க? அது இல்ல, அரை ரெண்டு பட்டாசு நம்ம
முடியல.
ஒரு குச்சி வெட்டினா நீங்க வரும் சார். ஆனா ஒரு மனுஷனை விட்டா நீங்க வரமாட்டேன். இப்ப வந்து இந்த.